வணக்கம். NEWS HOURS TVயின் செய்தி துளிகள். செய்திகளுடன் நான் சிந்துஜா குணராஜ். நடைபெற்றுள்ள காப்போதர சாதாரணதர பரீட்சையின் அனுமதி பத்திரங்களின் விநியோகம் நேற்றுடன் 17ஆம் திகதியுடன் நிறைவுக்கு வந்துள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. எமது தாக்குதலுக்கு பதிலளிக்கும் விதமாக இஸ்ரேல் சிறிதளவு நடவடிக்கை எடுத்தாலும் வலிமிகுந்த பதிலை சந்திக்க நேரிடும் என்று ஈரான் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். அதைவிட மௌனமாக இருப்பது இஸ்ரேலுக்கு நல்லது என மேலும் தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை அடுத்து தடைகளுக்கு உட்பட்ட மத்ராசாக்களின் பரீட்சைகளை அனைத்தையும் மீள ஆரம்பிக்குமாறு மத்ராசாக்களின் அதிபர்கள் அண்மையில் ஜனாதிபதியிடம் வேண்டுகோள் ஒன்றினை விடுத்தனர். அதனை ஏற்ற ஜனாதிபதி அவசரமாக ஒரு ஆணைக்குழு ஒன்றினை அமைக்க முடிவெடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. சுற்றுலா பிரதேசத்தில் அமைந்துள்ள வியாபார நிலையம் ஒன்றில் ஒரு மரக்கறி ரொட்டிக்கு 1500 ரூபாய் கேட்டு வெளிநாட்டவரை மிரட்டியதற்கு நீதிமன்றம் வழங்கிய தண்டனை ரொக்க பணமாக 50,000 ரூபாயும் 10 லட்சம் ரூபாய் சரித பிணையிலும் விடுவிக்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் எமது NEWS HOURS TVயுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.